வணக்கம் மண்ணின் மைந்தர்களே. இது வந்து உருண்டை குழம்பு. புளி கரைச்சி அதில் வந்து உப்பு மஞ்சள் தூள் எல்லாம் போட்டுக்கிட்டு கொஞ்சம் வெங்காயமும் ஒரு வெங்காயமும் ரெண்டு தக்காளியையும் நல்லா மிக்சியில் அரைச்சிக்கணும். அதோட கொஞ்சம் சோம்பு அரைச்சி அந்த புளி கரைசலில் சேர்த்துக்கிட்டு தேங்காவையும் அரைச்சி அந்த தேங்காய் பாலை விட்டு இந்த குழம்பை இந்த மாதிரி கொதிக்க விடணும். கொதிக்கும்போது கடலைப்பருப்பை ஊற வச்சு அதில் வந்து கொஞ்சம் பச்சை மிளகா, இஞ்சி, சோம்பு இதெல்லாமே சேர்த்து பொகடாக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சி அதில் கொஞ்சம் வெங்காயமும் அரிஞ்சு கலந்துக்கணும். கலந்து சிறு சிறு உருண்டைகளாக செஞ்சு இந்த குழம்பு கொதிக்கும் போது இதில் போட்டு விடணும். இந்த மாதிரி போட்டிங்கன்னா சுவை அதிகமாக இருக்கும். இன்னொரு முறையிலையும் செய்வாங்க. அதாவது உருண்டைகளை இட்லி பானையில் வச்சு வேக வச்சு இதை சேர்ப்பாங்க. ஆனால் அப்படி சேர்க்கும் போது அதோட சுவை கொஞ்சம் மட்டா இருக்கும். ஏன்னா வந்து இது கொதிக்கும் போது இதோட இந்த குழம்போட சாரம் வந்து அதில் நல்லா இறங்கி இருக்கும். அதனால சுவை வந்து கூடுதலாக இருக்கும். வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.